வெண்பொங்கல் உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு தெரில, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்குன்றனால நான் அடிக்கடி செஞ்சுருவேன். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சும்மா தாறுமாறாக இருக்கும். அரிசியும் பருப்பையும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டுருங்க. குக்கரை வச்சுக்கோங்க. எண்ணெய் நெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து 4 பச்சை மிளகாய் கருவேப்பிலையை ஃபஸ்ட்லேயே தாளிச்சிருங்க. அதுக்கப்புறம் அரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அரிசி பருப்புக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து குக்கரை மூடி போட்டிங்கன்னா 4 விசிலில் வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிரும். இதுக்கு வேர்க்கடலை சட்னி செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நாத்தனார் மாமியார்லாம் ஊர்லேருந்து வந்திருக்கனால மதிய லஞ்சுக்கு வந்து மீன் குழம்பு, வறுவல், ரசம், ஒயிட் ரைஸ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். மீன் குழம்பு ரெசிபி ஆல்ரெடி நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதனால் டீட்டெயிலாக சொல்ல. என்னன்னே தெரிலங்க, ஒரு கொஞ்ச நாளாகவே படுத்தா தூக்கமே வரதில்லை. 2-3 மணி ஆனாலும் நம்ம கண்ணுக்கு ஒரு பொட்டு தூக்கம் கூட வர மாட்டேங்குது. நாய் குரைக்கிற சத்தம் தான் கேட்குதே தவிர நம்ம கண்ணுக்கு தூக்கம் வந்த பாடே இல்லை. நாய் குரைக்கிற சத்தம்லாம் கேட்குறனால பேய் பிசாசு பயம்லாம் இல்லை, இந்த மனுஷங்க மேலே தான் பயம். நம்ம கரெக்டான ரூட்டில் தான் போவோம், எதையாவது ஒன்று சொல்லி நம்ம திசையை திருப்பி விட்டுறது. இந்த உலகம் ஆயிரம் சொல்லும், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இதுதானே. பிடிச்சா லைக் பண்ணு.